ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல் பாருங்கள். பச்சை பயிறு, அரிசி, முருங்கைக்கீரை, தேங்காய், வெள்ளைப்பூண்டு எல்லாம் போட்டு கஞ்சி காய்ச்சிருக்கேன். பாசிப்பருப்பு கஞ்சி மாதிரியும் சொல்லலாம், கொஞ்சம் குழையல் சாதம் மாதிரியும் இருக்கும். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு சட்னி, உளுந்து வெள்ளைப்பூண்டு சட்னி. உளுந்து வெள்ளைப்பூண்டு போட்டு கொஞ்சம் இது உளுந்து வெள்ளைப்பூண்டு வரமிளகாய், அப்புறம் கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புளி எல்லாம் போட்டு மிக்சியில் கொர கொரன்னு அரைச்சி அது ஒரு சட்னி. அதுக்கும் இதுக்கும் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ரொம்ப சத்தான கஞ்சி. இது வந்து குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வயசானவங்க வரைக்கும் சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு பாருங்கள். தேங்காய் கொஞ்சம் இறக்குற பக்குவத்தில் தேங்காயும் கொஞ்சம் போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சாப்பிட போகிறேன். வாங்க, நான் சாப்பிட்றேன் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க சாப்பிட்லாம்.
சாப்பிட்லாம். சூப்பர் சட்னி, சூப்பர். வாரத்துக்கு ஒரு முறை ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் குழந்தைகளுக்கு நல்லா கொழைய விட்டுருங்க. நான் என்ன பண்ணிட்டேன், இப்போ இதெல்லாம் உளுந்து கூட நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். உளுந்து போடும்போது உளுந்தை கொஞ்சம் வறுத்துருங்க. வறுத்து குக்கரில் வைங்க. நல்லா உளுந்து வந்தோடனே குருணை அரிசி, குருணை அரிசினா இந்த மட்டா ரைஸ் இருக்குங்க, மட்டா ரைஸோட குருணை வாங்கிக்கோங்க. போட்டு வச்சா சூப்பராக இருக்கும். இது நான் என்னட்ட வெள்ளை குருணை அரிசி தான் இருந்தது, சாப்பாட்டு குருணை, அதுதான் பொன்னி அரிசி குருணையை போட்டு தான் நான் வச்சுருக்கேன். நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மட்டா ரைஸ் குருணை தான் சூப்பராக இருக்கும். இன்னும் மட்டா ரைஸ் குருணையில் நீங்கள் சும்மாவே கஞ்சி வச்சாலே அது டேஸ்ட்டாக இருக்கும். அதில் வந்து வெறும் உப்பு போட்டு மட்டா ரைஸை நல்லா ஊற வச்சுட்டு அந்த குருணையை அதை குக்கரில் போட்டு கொஞ்சம் பாசிப்பருப்பு போட்டு கொஞ்சம் வெள்ளைப்பூண்டு, கொஞ்சம் தேங்காய், கொஞ்சம் முருங்கைக்கீரை போட்டு குக்கரில் ஒரு 4-5 விசில் அடிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, கஞ்சி சூப்பராக இருக்கும். சின்ன 6 மாத குழந்தையிலேருந்து நீங்கள் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே சாப்பிட்லாம். வயசான பாட்டிலேருந்து 6 மாத குழந்தை வரைக்கும் சாப்பிட்லாம். அது வெரி வெரி ஹெல்த்தியான ஃபுட்டு காலையில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, bye bye, see you. எல்லாம் சேஃபாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.